கலைஞர் என்பவர் தமிழ்நாட்டினுடைய முக்கியமான தலைவர் அப்படின்றத நம்ம சொல்லல. கலைஞர் இறந்ததற்கு பிறகு மெரினால புதைச்சிட்டாங்க, ஒரு தற்காலிக சமாதி கட்டப்பட்டது. அதற்கு பிறகு அந்த ஜெயலலிதா சமாதிக்கு போறாங்க தொண்டர்கள், அதிமுக தொண்டர்கள். போனவங்க அப்படியே கலைஞர் சமாதியும் சுத்தி பார்த்துட்டு வந்துட்டு வெளியே பேட்டி கொடுக்குறாங்க, கலைஞர் சமாதியும் பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு. என்னங்க கலைஞர்னு சொல்றீங்க, உங்களுக்கு அவரை பிடிக்காதே, அவர் சமாதிக்கெல்லாம் ஏன் போறீங்கன்னு ஒரு கேள்வி. அதுக்கு அவங்க சொல்றாங்க, ஆமா அரசியல் ரீதியா அவர் எங்களுக்கு பிடிக்காது, நாங்க விமர்சனம் பண்ணுவோம், ஆனா தமிழ்நாட்டுக்கும் தமிழுக்கும் அவர் செஞ்சதெல்லாம் இருக்குல்ல, அரசியலா விமர்சிக்கலாம், ஆனா இன்னைக்கு அவர் இறந்து போயிட்டாரு, கலைஞர் கலைஞர் தானே அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக காரங்களே வந்து பல பேர் வந்து தொண்டர்கள் வந்து அந்த பேரை வந்து புகழ்ந்து பேசினார்கள். இதெல்லாம் அதிமுக காரர்களுக்கு பெரிய உறுத்தலை உருவாக்கி இருக்கிறது. ரெண்டாவது, அதே அதிமுக கேடர்ஸனுடைய வீட்டில் இருந்த அதிமுக வாக்கு வங்கியை அப்படியே திமுக கவர்ந்து எடுத்திருக்கிறது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலமாக, விடியல் பயணம் திட்டத்தின் மூலமாக, புதுமை பெண், தமிழ் புதல்வன் இந்த திட்டங்களின் மூலமாக. அப்போ கலைஞரின் பெயரால் அதிமுகவினுடைய அடிப்படை வாக்கு வங்கி அப்படின்றது இன்றைக்கு செல்லரித்துக் கொண்டிருக்கிறது. அது
வணக்கம். சாரோட பேர் இந்திரகுமார் தேரடி அப்படிங்கிற பேரில் தான் அப்பப்போ ஊடகங்களில் வந்து அணத்திட்டு போவார். இவரோட உண்மையான பேர் என்னன்னு தெரியலை. ஒருவேளை இதுவே கூட இவருடைய உண்மையான பேராகவும் இருக்கலாம். இங்கே பேர் குறித்து நம்ம குறிப்பிடுறதுக்கு காரணம், இப்போ ஊடகங்களில் பேசுகிற பெரும்பாலான நபர்கள் தங்களுடைய உண்மையான பெயர்களை பயன்படுத்துகிறதே இல்லை. அவங்களுக்கு வசதியாக ஏதாவது ஒரு பேரை வச்சுக்குவாங்க. அதில் இருக்க சூட்சமம் என்னன்னு நமக்கு புரியலை. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஊடகங்களில் ஒருத்தங்க கவிஞர் சல்மா சல்மான்னு பேசிகிட்டு இருப்பாங்க. திடீர்னு திமுகவில் கூப்பிட்டு ராஜ்யசபா எம்பி ஆக்குனாங்க. ஆனால் அவங்க பேர் கூட இதை வேறு பேருன்னு சொல்லி இப்போ ஊடகங்களில் சில செய்திகள் பரவிக்கிட்டு இருக்கு. அதனால தான் நம்ம இதை இங்கே குறிப்பிட்டோம். மற்றபடி இவர்களுடைய பேர் குறித்து ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. இந்த காணொலியை பொறுத்தளவில் நம்ம சொல்ல விரும்புகிறது என்னென்னா, நம்ம இந்திரகுமார் தேரடி அவரையே மறந்து அதிமுக தொண்டர்களுடைய பண்பையும் அவர்களுடைய நற்குணத்தையும் பாராட்டியிருக்காரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதுக்கு காரணம், இவர் அந்த விஷயத்தை குறிப்பிடுறாரு. அதாவது மாண்புமிகு அம்மாவர்களுடைய சமாதியை காண சென்றவர்கள் அப்படியே முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களுடைய சமாதியையும் சென்று பார்த்து வந்ததாகவும், அப்பொழுது ஊடகங்களில் அவர்கள் எங்களுக்கு அரசியல் ரீதியாகத்தான் கலைஞரை பிடிக்காது, மற்றபடி அவரும் ஒரு பெரிய தலைவர் தான் என்று குறிப்பிட்டதாக குறிப்பிடுகிறார். சந்தோஷம்தான். ஏன்னா அதிமுக தொண்டர்களுக்கு, நிர்வாகிகளுக்கு அல்லது அதிமுகவினுடைய ஆதரவாளர்களுக்கு எப்பொழுதுமே அனைவரையும் மதிக்க வேண்டும் என்கின்ற அந்த பண்பு இருக்கும். அதை இந்திரகுமார் தேரடி குறிப்பிட்டமைக்கு நமக்கு மகிழ்ச்சி தான். ஆனால் இந்த இந்திரகுமார் தேரடி இந்த விஷயத்தை சொல்லும்போது அவருடைய வன்மத்தை பாருங்க, அவர் எப்படி குறிப்பிடுறாருன்னு பாருங்க.
அதாவது ஜெயலலிதா சமாதிக்கு சென்றவர்கள் அப்படியே கலைஞர் சமாதியை பார்த்து வந்தார்கள் என்று குறிப்பிடுகிறார். ஏன் இவருக்கு இந்த வன்மம்? அம்மா சமாதி என்று ஏன் சொல்ல முடியவில்லை? அதுதான் அதிமுக காரனுக்கும் திமுக காரனுக்கும் உள்ள வித்தியாசம், அல்லது அதிமுக ஆதரவாளருக்கும் திமுக ஆதரவாளருக்கும் உள்ள வித்தியாசம். இவர் ஆதரவாளரெல்லாம் கிடையாது, இவர் அதையும் தாண்டி பெரிய ஆளு. கலைஞரில் ஆரம்பித்து அவருடைய மகன் ஸ்டாலினாக இருக்கட்டும், அல்லது அவருடைய பேரன் உதயநிதியாக இருக்கட்டும், அல்லது அவருடைய கொள்ளுப்பேரன் இன்பநிதியாக இருக்கட்டும், இப்படி நான்கு தலைமுறைக்கும் முட்டு கொடுப்பதற்கென்றே பிறந்த ஒரு பெரிய பிறவிதான் இந்த இந்திரகுமார் தேரடி. இதை நான் ஏதோ காழ்ப்புணர்ச்சியில் கூறவில்லை. இவருடைய பேட்டிகள், பேச்சுகள், இவர் பங்கேற்கும் விவாதங்கள், இதை பார்த்த அனைவருக்குமே புரிந்திருக்கும் இவர் ஒரு ஆகச்சிறந்த அறிவாலய அடிமை என்று, எவருமே குறை சொல்ல முடியாத கோபாலபுரத்து கொத்தடிமை என்று. இதுதான் இவருடைய வாடிக்கை. அவர் அப்படி செய்தால்தான் அவருக்கு பிழைப்பு ஓடும் என்றால் செய்யட்டும். ஆனால் அதிமுகவை பலவீனப்படுத்தும் விதமாக தொடர்ந்து பேசினால் இவருக்கு பதிலடி என்பது இனிமேல் சாட்டை அடியாக விழும். நன்றி, வணக்கம்.